ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அல்லது உங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக எத்தனையோ மனிதர்கள் பலவிதமான ஆயுதங்களை உருவாக்குகிறார்கள். அது என்னவென்றால், அவைதான் நீங்கள் சந்தோஷமாக இந்த உலகத்து பிரகா உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தோடு கூட காணப்படுகிறதான பொழுது பொறாமை கொண்ட மனிதர்கள், எரிச்சல் கொண்ட மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மந்திரங்களையும் சூனியங்களையும் அதன் மூலமாக எரிச்சலின் ஆவிகளையும் பொறாமையின் ஆவிகள் போன்றவைகள் மூலமாக குடும்பங்களை உடைத்து தாறுமாறாக்குவதற்கும் தனிப்பட்டவர்களின் வாழ்க்கையை சீரழிப்பதற்கும் எத்தனையோ காரியங்களை அவர்கள் முன்னெடுத்து செய்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே தோல்வியைக் கண்டு வெட்கத்தோடு இருப்பதை நான் என் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். காரணம், நம்மை வேலி போட்டு பாதுகாக்கிறவர் உங்களையும் என்னையும் தாயின் கருவில உருவாக்கி உருவாவதற்கு முன்பதாகவே தெரிந்து கொண்ட அருமைநாதர். ஆகவே தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட பாதுகாப்பை கொடுத்து அவர் பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறதான பொழுது தேவனுடைய மனுஷர்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பினார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் கர்த்தர் பாதுகாத்தார், தப்புவித்தார், விடுவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுல மிக முக்கியமாக பார்க்கும்போது தானியேல் தீர்க்கதரிசி, அவரை குற்றப்படுத்துவதற்கு முகாந்திரம் ஒன்றும் காணப்படவில்லை என்று அறிந்தவர்களாக பலவிதமான சதி ஆலோசனைகளை செய்து அவர் அவர் மேலே குற்றத்தை சுமத்தி சிங்கக்கெபியிலே போடுகிறார்கள். ஆனால் அந்த சிங்கக்கெபியிலும் மத்தியிலும் கர்த்தர் அவரோடு கொண்டு அவரை தப்புவித்தார், விடுவித்தார். காரணம், அவர் தெய்வ சமூகத்திலே செபிக்கிற, தெய்வ சமூகத்தில முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஆராதிக்கிற தொழுது கொள்கிறவராய் காணப்பட்டபடியினால் அவருக்கு விரோதமாக கடந்து வந்த சகலவிதமான ஆயுதங்களையும் சகலவிதமான பொறாமைகளையும் சகலவிதமான எரிச்சல்களையும் ஆவிகளையும் தேவன் முற்றிலுமாக முறியடித்தார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் கர்த்தரை மாத்திரம்தான் ஆராதித்தார்கள், கர்த்தரை மாத்திரம் தொழுது கொள்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் நிறுத்தினதான அந்த பொற்சிலையை வணங்காதது நிமித்தமாய் அவர்களுக்கும் விரோதமாக குற்றம் சுமத்தி எரிகிற அக்கினி சூளையில போட்ட பொழுது கர்த்தர் அவையில் நின்றும் விடுவித்தார். நன்றாக ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பலவிதமான ஆலோசனைகளை செய்யலாம், பலவிதமான சதி திட்டங்களை தீட்டலாம், பலவிதமான மாய மந்திரங்களை சூனியங்களை வைக்கலாம். ஆனால் இவைகள் ஒன்றும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படவே படாது. காரணம், தேவனுடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து சகலவற்றையும் முறியடிக்கிறவராய் காணப்படுகிறார், உடைத்தெறிகிறவராய் காணப்படுகிறார். அந்த தேவன் இன்றும் உங்களோடு கூட இருந்து அற்புதங்கள் அதிசயங்களை செய்ய வல்லமுள்ள தேவன். நீங்கள் விசுவாசியுங்கள், அவரை மாத்திரம் பற்றி கொண்டிருங்கள். அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிறதான பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். விசுவாசியுங்கள், நம்புங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே. தீர்க்கதரிசி மூலமாய் நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லி தம்முடைய தாசர் மூலமாய் நீர் அருளி சிறந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. நாட்களும் தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்ருவானவன் கொண்டு வருகிற சகல விதமான சதி ஆலோசனை நின்று இக்கட்டான நெருக்கடியிலிருந்து என் தேவன் முற்றிலுமாய் விடுவிக்க நீர் வல்லமில்ல தேவன் அப்பா. தம்முடைய பிள்ளைகள் உம்மை மாத்திரம் சார்ந்து உமக்கென்று வாழ தகப்பனே ஒவ்வொருவருக்கு கிருபையில் கொடுத்து வழிநடத்தும், யாவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் அப்படிப்பட்ட பாதுகாப்பை நீர் கொடுக்க போகிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளை நீர் மகிமையாக பாதுகாத்து நீர் வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.